பாராளுமன்ற தேர்தலில் இந்த பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர் போட்டியிட்டாலும் சரி, அல்லது நாம் கூட்டணி அமைக்கின்ற கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் அவர்களுக்காக ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு பூத்திலையும் தேர்தல் பணியாற்றக்கூடிய நிர்வாகிகள் அனைவரும் இங்கே வந்திருப்பது எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் அம்மா அவர்களின் தொகுதியில புதிதாக கிடைத்த குக்கர் சின்னத்தில் என்ன மாபெரும் வெற்றி பெறச் செய்தவர்கள் நீங்கள். பாராளுமன்ற பொதுத் தேர்தலின் பொழுது வேட்புமனு தாக்கல் கடைசி நாள் என்றுதான் நம்மளுக்கு பரிசு பெட்டி சின்னமே கிடைத்தது. இருந்தாலும் பல தொகுதிகளில் லட்சங்களை தாண்டி ஓட்டுகள் பெற்றோம். நம்மால் பிரதம வேட்பாளரை சொல்ல முடியாத காரணத்தினால் வெற்றி பெற முடியாமல் போனது. அப்பொழுது சொன்னாங்க, அவ்வளவுதான் டிடிவி, இனிமே டிடிவியை தேடிதான் கண்டுபிடிக்கிறேன்னு. அவர்களுக்கு ஒன்று தெரியல, இந்த டிடிவி என்பவன் தனி மனிதன் அல்ல, லட்சம் லட்சம் இளைஞர்களால், அம்மாவின் தொண்டர்களால், தாய்மார்களால், சகோதர சகோதரிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு தலைவர் என்பதை அவர்களுக்கு தெரியவில்லை. காரணம், நீங்கள்லாம் சேர்ந்துதான் என்ன தலைவராக்கியிருக்கீங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்கெல்லாம் காசு பணத்தை கொடுத்து தலைவரானவர்கள். நீங்கள் நான் உங்களது அன்பால் தலைவனானவன் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த இயக்கம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்? அம்மாவின் கொள்கைகளை இன்னும் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் அதை எடுத்துச் செல்கின்ற மாபெரும் தொண்டர்கள் நிறைந்த கூட்டம் என்பதை நிரூபிக்கின்ற விதமாக தேர்தல் வெற்றி தோல்விகளுக்காக கூடிய கூட்டம் அல்ல இது. அன்றைக்கு மேலூர் நகரிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் திருப்பெயரிலே தொடங்கிய பொழுது காலை 9 மணிக்கே லட்சக்கணக்கானவர் திரண்டிருந்தீர்கள். அங்கே கூடியிருந்தவர்கள் நினைத்திருந்தால் அன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருந்த பழனிசாமி கம்பெனியோடு அவர்கள் அங்கேயே இருந்திருக்கலாம். ஆட்சி அதிகாரத்தின் பலன்களை எல்லாம் அவர்கள் விரும்பியிருந்தால் அங்கேயே இருந்திருக்கலாம். பொண்ணுக்காக, பொருளுக்காக, பதவிக்காக இருப்பவர்கள் எல்லாம் அங்கேயே தங்கிவிட்டார்கள். அம்மாவின் உண்மையான கொள்கையை தாங்கி பிடிப்பவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலே திரண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த இயக்கத்தை யாராலும் தொட்டு பார்க்க முடியாது என்று நான் செல்கின்ற இடங்களில் எல்லாம் சூழலைத்து சொல்கிறேன். அதைத் தொடர்ந்து சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நான் உட்பட யாரும் வெற்றி பெறவில்லை. அப்பொழுது சொன்னாங்க, அவ்வளவுதான், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தோல்வி அடைந்து விட்டது, டிடிவி ஒழிந்தான் என்றார்கள். நான் மனசுக்குள்ளார சிரிச்சுக்கிட்டேன். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயா என்று பாரதியார் சொன்னது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு பொருந்தும் என்பதை அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த தொண்டர்கள், இந்த நிர்வாகிகள் இருக்கும் வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை யாராலும் ஒன்றும் செய்துவிட முடியாது. இயக்கம் ஆரம்பித்து 6 ஆண்டுகளாகிவிட்டது. நாம் ஒன்றும் ஆளுங்கட்சி அல்ல, நாம் ஒன்றும் எதிர்கட்சி அல்ல. ஆனால் மக்களின் பிரதிநிதிகளாக, அம்மாவின் பிம்பங்களாக தமிழ்நாட்டின் அத்தனை பகுதிகளிலும் மக்களின் பிரச்சனைக்காக போராடுகின்ற ஒரு போராளிகளின் இயக்கம், ஜனநாயக போராளிகளின் இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இந்த இயக்கம் நேர்மையான பாதையிலே பயணிக்கின்றது. புரட்சி தலைவர் கண்டு தந்த பாதையிலே பயணிக்கின்றது. அம்மா அவர்கள் காட்டிய பாதையிலே பயணிக்கின்ற இயக்கம். இந்த இயக்கம் உண்மையாக நமது லட்சியத்தை அடையாமல் ஓயமாட்டோம் என்பது எனக்கும் நம்பிக்கை இருக்கிறது, இங்கே வந்திருக்கின்ற உங்களுக்கும் நம்பிக்கை இருக்கின்றது. அதனால் தான் சொல்கிறேன், இந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற கூட்டணியிலே ஒரு அணிலை போல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக செயல்படும் என்பதை இந்த நேரத்திலே, இந்த நெல்லை மண்டலத்திலே உறுதியாக நான் சொல்லிக்கொள்ள விரும்பப்படுகிறேன். திமுக ஆட்சி அதிகாரம் இருக்கு, பணபலம் இருக்கு. பழனிசாமி கம்பெனிகிட்ட பணபலம் இருக்கு. புரட்சி தலைவர் கொடுத்த அந்த சின்னத்தை வச்சுட்டு மக்களை ஏமாத்திடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இந்த தேர்தலிலே துரோகத்திற்கான பலனை அனுபவிக்காமல் விடமாட்டார்கள். அதற்கான வேலையை தான் அண்ணன் பழனிசாமி செஞ்சிட்டு இருக்கு. விநாசகாலை விபரீத புத்தின்னு சொல்லுவாங்களே, அதுதான் பழனிசாமி இன்றைக்கு செய்திருக்கார். என்னென்று கொன்றார்க்கும் ஓய்வுண்டாம், ஓய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர்க்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கெல்லாம் தெரியும், யாரு நம்பிக்கை துரோகம் செய்கிறார்களோ அதற்கான பலனை அவர்கள் அனுபவித்தே தீருவார்கள். இது எல்லா மதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கின்ற நீதியாகும். அதை பழனிசாமியும் அவரோடு இருக்கின்ற ஒரு சில சுயநல கும்பலும் உறுதியாக வருங்காலத்திலே அதை அவர்கள் நிச்சயம் அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனையை தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு கொடுத்தே ஆவார்கள். இப்ப கூட தெரியும் உங்களுக்கு, பழனிசாமி 4.5 ஆண்டு ஆட்சியில செய்த ஊழல் முறைகேடுகளால் இன்றைக்கு அவங்க முன்னாள் அமைச்சர்கள்லாம் நீங்க ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. நீதிமன்றங்கள்ல வழக்குகள் இருக்கு. ஏதோ கவர்னருடைய தயவால இன்றைக்கு சில பேர் தப்பிச்சிட்டு இருக்காங்க. திமுக உறுதியாக அவர்களை ஒன்றும் செய்யாது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இவர்களுக்கு தக்க தண்டனையை வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே கொடுப்பார்கள். ஏன்னா அண்ணன் ஸ்டாலின் பழனிசாமி செய்த துரோகத்தால், ஊழல்களால் மக்கள் கோபப்பட்டு திமுக திருந்தி இருக்குன்னு அவங்களுக்கு ஆட்சியை கொடுத்தாங்க. ஆனா திமுக நாங்கள் திருந்தவே மாட்டோம் என்பதை உறுதிப்படுத்துகின்ற விதமாக இந்த 3 ஆண்டு ஆட்சி நடைபெற்றிருக்கு. அதுல சொன்ன ஏதோ ஒரு 10% வாக்குறுதிகளை தான் அவங்க நிறைவேற்றிருக்காங்களே தவிர 90% வாக்குறுதிகளை 3 ஆண்டுகளாகியும் இன்னும் நிறைவேற்றவில்லை. இப்போ கூட பார்த்துருப்பீங்க, 2 நாளைக்கு முன்னாடி tamil கனவு பட்ஜெட்டுங்கிறாரு, விவசாயிகளுக்கு பட்ஜெட்டுன்னு சொல்லி எப்படி தேர்தலுக்கு முன்னாடி 500க்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை சொல்லி நம்ம தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சி பொறுப்புக்கு வந்தாரோ, அதே போல பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக பட்ஜெட்டுங்கிற பேரில் மறுபடியும் மக்களை ஏமாற்றுவதற்கான திட்டங்களை அறிவிச்சிருக்கார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், போற இடத்துலலாம் கேட்குறாங்க, மாணவர்களுக்கு புதிதாக 2500 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கோம் கல்வி கடன் கொடுப்பதற்குன்னு. ஏற்கனவே 30 வயதிற்கு உட்பட்ட மாணவர்களின் கல்வி கடன் எல்லாம் ரத்து செய்வோம்னு சொன்னாங்களே, அது என்ன ஆனிச்சுன்னு கேட்குறாங்க. இதே மாதிரி விவசாயிகள் அவர்கள் பயிர்க்கடன்களை எல்லாம் ரத்து செய்வோம், விளை பொருட்களுக்கெல்லாம் உரிய அடிப்படை ஆதார விலையை நிர்ணயம் செய்வோம்னாங்க. இன்னைக்கு 4வது முறையாக விவசாயிகளுக்கு பட்ஜெட் போட்டிருக்காங்க. அந்த பட்ஜெட்ல ஏதாவது தீர்வு இருக்கா? அதுபோல எத்தனையோ சொல்லிட்டு போலாம். திமுக ஆட்சியில இன்னும் சொல்ல போனா உங்க இந்த நெல்லை மண்டலத்தில் தாமிரபரணி ஆற்றை புனரமைக்க திட்ட அறிக்கை தயாரிப்பதாக சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளுக்கு பிறகும் தாமிரபரணி என்ற ஆறு இருப்பதே அரசுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் சிலானத்தம், அல்லிக்குளம், வேலாயுதபுரம், நமது நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் பகுதிகளில் புதிய தொழில் பூங்கா உருவாக்கப்படும்னு தொழில்துறையின் கொள்கை விளக்க குறிப்பில் சொல்லி 2 ஆண்டு ஆகுது. தொழில் பூங்கா பயன்பாட்டிற்கு வந்துச்சா? தூத்துக்குடி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் அமைந்துள்ள தொழிற்சாலைகளின் நீர் தேவையை பூர்த்தி செய்ய கடல் நீரை நன்னீராக்கும் ஆலை அமைக்கப்படும் என 2022ஆம் ஆண்டு அவங்க தொழில்துறை கொள்கை விளக்க குறிப்பில் சொன்னாங்க. சொன்னதை செஞ்சிருக்காங்களா? இங்கே தூத்துக்குடியில வந்திருக்கீங்க. ஏற்கனவே அறிவித்த திட்டங்கள் எதையுமே செய்யல. ஆனா குலசேகரப்பட்டினத்தில் விண்வெளி உந்து சக்தி பூங்கா அமைக்கப்படணும்னு, தூத்துக்குடியில நியோ டைட்டல் பூங்கா அமைக்கப்படும்னு நடப்பு பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானை ஏறி வைகுண்டம் போறானாம். தென் மாவட்டங்களோட வளர்ச்சியை கருத்தில் கொண்டுதான் இதய தெய்வம் அம்மா அவர்கள் அறிவித்த மதுரை, அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி தொழில் பெருவழிச்சாலை இன்றைக்கு கிடப்பில் கிடக்கு. சுமார் 10 லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரமாக இருக்கும் பட்டாசு தொழிற்சாலை, அந்த தொழிலில் அடிக்கடி விபத்து, உயிரிழப்புலாம் ஏற்படுது. பட்டாசு தொழிலில் உரிய சீர்திருத்தங்கள் கொண்டு வருமாறு பல முறை இந்த பகுதி மக்கள் வலியுறுத்தியும் அரசு அதெல்லாம் காதிலே வாங்கிக்கல. தூத்துக்குடி விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக்க வேண்டும் என்பதும், அந்த விமான நிலையத்திற்கு பெரியவர் சிவந்தி ஆதித்தனார் பெயர் வைக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை. திமுக கூட்டணி சார்பாக 39 பேரை அனுப்பி வச்சாங்க. அவங்க எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே போல திமுகவோட தேர்தல் அறிக்கையில 187 நம்பர்ல 3.5 லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புவோன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா 3 ஆண்டுகள் முடிய போகுது. இதுவரை சேர்த்து 50,000 பணியிடங்களை மட்டுமே நிறைவேற்றுவோம் பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. அதே போல ஒவ்வொரு ஆண்டு தேர்தல் அறிக்கையிலையும் என்ன சொல்லுவாங்க, புதிய பேருந்துகள்லாம் கொண்டு வருவோன்னு. ஆனால் பழைய பஸ்ஸில் நீங்களாம் பார்த்துருப்பீங்க டிவிலெல்லாம் சீட்டெல்லாம் பிச்சுட்டு லேடிஸ்லாம் கீழே விழுவுறாங்க. பஸ்ஸெல்லாம் அதை மறந்துடுறாங்க. ஆனால் இந்த வருஷமும் 3500 புதிய பேருந்துகள் வாங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை வழங்கப்படும் அறிவிச்சாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 50% பேருக்கு தான் அறிவிச்சிருக்காங்க. பல தகுதிகளை எல்லாம் சொல்லி அறிவிக்கல. அதுபோல கொரோனா தொற்றுக்கு பிறகு படிப்படியாக மீண்டு வந்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களை மின்சார கட்டணம் உயர்வு எனும் பேரடி மூலம் முழுமையாக முடக்கிய பெருமை ஸ்டாலின் அரசுக்கு தான் சேரும். அவர்களை சரிவிலிருந்து மீட்க எந்த திட்டத்தையும் இந்த அரசு அறிவிக்கவில்லை. அதுபோல அம்மா அவர்கள் கொண்டு வந்த அம்மா உணவகம், விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா சைக்கிள் உள்ளிட்ட திட்டங்களை முடக்குவதுதான் திமுகவுடைய குறிக்கோளா இருக்கு. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள்லாம் இன்றைக்கு ஏமாற்றப்பட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதா சொல்லி தான் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார். அதுபோல கடன் சுமையெல்லாம் குறைப்போம், தமிழ்நாட்டு கடன் சுமை பழனிசாமி 5 லட்சம் கோடி கிட்ட கடன் சுமையை வச்சுட்டாரு, அதெல்லாம் குறைப்போம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த ஸ்டாலினோட இந்த 3 ஆண்டு ஆட்சியில கிட்டத்தட்ட 3.5 லட்சம் கோடி கடன் சுமை தமிழ்நாட்டு மேல இருக்கு. அதுபோல உங்களுக்கெல்லாம் தெரியும், 3 மாதத்துக்கு முன்னாடி நமது பகுதியில் Tirunelveli, தூத்துக்குடி பகுதியில் ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர், ஆழ்வார் திருநகரெல்லாம் வரலாறு காணாத மழைப்பொழிவு ஏற்பட்டு 102 சென்டிமீட்டர்லாம் பெஞ்சிச்சு. மக்கள்லாம் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருந்தீங்க. அதற்கெல்லாம் இனி போல இது இந்த பகுதியில் மாத்திரம் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் மழை வெள்ளத்தால் இந்த புவி வெப்பமயமாதலால் பல பகுதிகளில் எதிர்பாராத அளவுக்கு மழை பெய்யுது. இதையெல்லாம் சரி செய்வதற்கு, இந்த இயற்கை பேரிடர் எல்லாம் சரி செய்வதற்கு ஏதாவது திட்டங்களை அறிவிச்சிருக்காங்களா? அதுபோல விவசாயிகளுக்கு ஏற்படுகின்ற இயற்கை பேரிடரின் போது பயிர் காப்பீடை பெறுவது விவசாயிகளுக்கு பெரிய சவாலாக உள்ளது. மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு அந்த இன்சூரன்ஸை மகாராஷ்டிரா கவர்மெண்டே செய்யுது. அதை போன்ற திட்டங்கள்லாம் இங்கே இல்லை. ஆனால் அதை விட்டு விட்டு இந்த ஆட்சியில் மக்களை ஏமாற்றி ஒரு குடும்பம்தான் புழைக்குதுங்கிறது தான் உண்மை. இன்றைக்கு திமுக கூட்டணியை நம்பிக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று அவர்கள் இன்றைக்கு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த தேர்தலிலே நீங்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும். அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பட்டி தொட்டிகளில் எல்லாம் திமுகவின் முறைகேடுகளை, ஊழல்களை, அதிகார அத்துமீறல்களை, ஏன் உங்களுக்கெல்லாம் தெரியும், இங்கெல்லாம் நம்ம சாத்தான்குளத்தில் 2 பேரை காவல்துறையினால தாக்கப்பட்டு, எப்பா கொஞ்சம் இருக்க பெரியவர் இருக்க சொல்லுப்பா, காவல்துறையால் தாக்கப்பட்டு, மணிமலர் உங்க மாவட்டத்துக்காரர் தான் வந்து அவர்களை உயிரிழந்து நீதிமன்ற அறிக்கையிலேயே என்ன சொல்லியிருக்காங்க, அந்த அதிகாரிகள் எல்லாம் இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்காங்க. ஏன் ஸ்டெர்லைட் ஆலையில 13 பேர் உயிரிழந்தாங்களே, அவர்கள்லாம் அந்த அதிகாரிகள் எல்லாம் இன்றைக்கு பதவி உயர்வு பெறாங்க. இதுதான் திமுக ஆட்சியில் நடைபெறுகிறது. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு? அந்த ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கி சூட்டிற்கு காரணமானவர்களை நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு தண்டி போனாங்க. அதுபோல ஊழல் செய்த அமைச்சர்களை எல்லாம் அவர்களை தண்டித்து சிறையில் தள்ளுவோம்னு சொன்னார். இன்னைக்கு எப்படி பழனிசாமி ஆட்சியில 60-40 சொல்லுவாங்களே, 60-40 திமுகவோட கூட்டணி இருந்துச்சோ, அதுபோல இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களும் பழனிசாமியோடு கூட்டணி வைத்திருப்பதாக மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். அதனாலதான் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் இன்னைக்கு தைரியமா ஸ்டாலினுக்கு எதிராக போர்க்கொடி தூக்க முடிகிறது. இதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல அவங்க செஞ்சிட்டு இருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. இதற்கெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னா இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை தோல்வியடைய செய்ய வேண்டியது தமிழ்நாட்டு மக்களின் பொறுப்பாக இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் ஆறு போல பெருக்கெடுத்து ஓடுது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த மனக்கொள்ளையெல்லாம் தடுக்கின்ற அதிகாரிகள் எல்லாம் தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். இது தினந்தோறும் நீங்க டிவியில பார்ப்பீங்க. அதுபோல சிறுபான்மையினர் காவலன்னு சொல்லி இந்த ஆட்சியை ஏமாற்றுகிறது. சிறுபான்மையினருக்காக தேர்தல் வந்தது திட்டங்களை அறிவிக்கிறாங்க. திட்டங்கள்லாம் அறிவிப்பு நிலையிலே இருக்குமே தவிர அதையெல்லாம் எதையும் நிறைவேற்ற மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஏற்கனவே உங்க மாவட்டத்தில் அறிவித்த திட்டங்களை எல்லாம் எப்படி நிறைவேற்றாம கிடப்பில் போட்டு விட்டார்களோ, இப்பொழுது தேர்தலுக்காக புதிய திட்டங்களை சொல்கிறார்களோ, அதுபோல மக்களை அதுவும் குறிப்பாக சிறுபான்மை மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். இதுதான் உண்மை. இதை சிறுபான்மையின மக்களும் புரிந்து வருகிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். திமுக கூட்டணி இருக்கிறது என்கிற தைரியத்தில் அவர்கள் இந்த முறை மார்த்தட்டி கொண்டிருக்கிறார்கள். போன முறை திமுக கூட்டணிக்கு வாக்களித்தாங்க, வெற்றி பெற செய்தாங்க. அவங்க கூட்டணி தான் இன்னைக்கு கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி தான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு. சோனியா காந்தி அம்மாட்ட சொல்லி நமது தமிழ்நாட்டின் ஜீவாதாரண பிரச்சனை, 20 மாவட்டங்களின் குடிநீர் பிரச்சனை, டெல்டா போன்ற பகுதிகளின் ஜீவாதார பிரச்சனை, விவசாயிகளின் பிரச்சனை ஆகிய காவிரி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணலாம்ல. மேகதாது அணை கட்டக்கூடாதுன்னு சோனியா காந்தி அம்மாட்ட சொல்லி அதை தடுக்கலாமே. ஏன்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படியே சட்டப்படியே அந்த அணை கட்டக்கூடாது. ஆனால் அவர்கள் அணை கட்டுவதற்கு காங்கிரஸ் கட்சி அங்கே முயற்சி செய்திருக்கு, அது தடுக்க முடியல. அப்புறம் கூட்டணி இருந்து என்ன செய்து பலன்? இதுல இந்தியா கூட்டணி வேற அமைச்சிருக்காங்க. இந்தியா கூட்டணி ஏற்கனவே அப்படிதான் திரு கருணாநிதி காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தப்பதான் இலங்கையில நமது தொப்புள் கொடி உறவுகளான இலங்கை தமிழர்கள்லாம் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அந்த ராஜபக்சே ஆட்சியில் உங்களுக்கு தெரியும். அப்ப தமிழர்களுக்காக குரல் கொடுக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிய கருணாநிதி ஆட்சியில தான் அங்கே இலங்கை தமிழர்கள்லாம் கொல்லப்பட்டாங்க. அதுபோல கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததும் கருணாநிதி ஆட்சியில தான். இந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டங்களுக்கு கையெழுத்து போட்டதும் அவர்கள் ஆட்சி தான். இன்றைக்கு ஒரே கையெழுத்துல நாங்க நீட்டெல்லாம் நிறுத்திடுவோம்னு சொல்றாங்களே, இந்த நீட் தேர்வு வந்ததும் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியின் சமயத்துல தான். இன்றைக்கு எந்த ஒரு திட்டமும் மக்களை வாட்டுகின்ற திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தது திமுக கூட்டணியிலே இருந்த காங்கிரஸ் ஆட்சி தான். இவர்களை தயவு செய்து இந்த தேர்தலிலே நீங்கள் இவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். காரணம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது தமிழ்நாடு முழுவதும் கிளைகள் இல்லாத ஊரே இல்லை என்கின்ற அளவுக்கு ஆலமரத்தின் வேர்களைப் போலவும் ஆலமரத்தின் விழுதுகளைப் போலவும் படர்ந்து வளர்ந்து வருகின்ற இயக்கம். இந்த இயக்கத்தில ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் இங்கே நிர்வாகிகளாக பணியாற்றுகிறார்கள். 75 ஆண்டு திமுகவிற்கும் 50 ஆண்டு பழனிசாமி கட்சிக்கும் இணையாக கட்டமைப்புள்ள ஒரே இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அது திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கலாம், தூத்துக்குடியா இருக்கலாம், கன்னியாகுமரியா இருக்கலாம், அங்க கிருஷ்ணகிரியா இருக்கலாம். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கிளை இல்லாத ஊரே இல்லை என்பதுதான் உண்மை.
சில பேர் சொல்லுவாங்க, இங்க டெல்டாவிலையும் தென் தமிழ்நாட்டில் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு. அப்படி இல்லை, இங்கதான் நமக்கு வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிறது. இந்த தேர்தலிலே அது பிரதிபலிக்க போகிறது. ஏன்னா ஆளுகின்ற தீய சக்தி திமுகவிற்கும் ஆண்ட துரோக சக்தி பழனிசாமிக்கும் மாற்று சக்தி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். அதை இந்த முறை நீங்கள் சரியாக பயன்படுத்தி இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி கணக்கை தொடங்க வேண்டும். பழனிசாமி கிட்ட இருக்கிறது பண மூட்டைகள் தான், அங்க இருக்கிறது குண்டர் படையாகிய டெண்டர் படை தான். ஆனா இங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நீங்க உண்மையான தொண்டர்களின் படை இது. இதை போன்ற ஒரு கூட்டத்தை அவர்கள் கூட்ட வேண்டும் என்றால் கோடி கணக்கிலே செலவு செய்ய வேண்டும். பழனிசாமி வர்றவங்களும் இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஆனா இங்க எப்படி ஒரு ராணுவ கட்டுப்பாட்டோடு சாயங்காலம் 4:30 5 மணிலேருந்து இங்க உட்காந்துருக்கீங்கன்னா 3 மணிக்கு 2 மணிக்கு கிளம்பியிருப்பீங்க. இரவு இப்பொழுது 8:15 ஆகுது. இன்னும் இங்கே எவ்வளவு கட்டுப்பாட்டோடு தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் இங்கே கூடியிருக்கிறீர்கள். நீங்கள் எல்லோரும் என்ன ஒரு 2 மாசம், இது இப்போ பிப்ரவரி முடிய போது, மார்ச் ஏப்ரல் 2 மாசம் நீங்க உங்க சொந்த வேலைகளை எல்லாம் தயவு கூர்ந்து சற்று தள்ளி வைத்து விட்டு தமிழ்நாட்டு மக்களின் நலனிலே அக்கறையோடு நீங்கள் தேர்தல் பணியாற்ற வேண்டும். குக்கர் சின்னம் தான் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வரக்கூடிய சின்னம் என்பதை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு செல்ல வேண்டும். இரட்டை இலை என்கின்ற புரட்சி தலைவரின் சின்னம் இன்றைக்கு துரோகிகள் கையிலே சிக்கி இருக்கிறது என்பதை நீங்கள் பட்டி தொட்டி எல்லாம் எடுத்து செல்ல வேண்டும். காரணம், துரோகம் இழைக்கப்பட்டதால் உருவானது புரட்சி தலைவரின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு அந்த இயக்கம் துரோகிகளால் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு துரோகிகள் அந்த இயக்கத்தை களவாடி வைத்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டிய கடமை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. அம்மாவின் உண்மையான ஆட்சியை தமிழ்நாட்டிலே கொண்டு வர வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது. அந்த லட்சியத்தை அடைகின்ற வரை நாம் ஓய மாட்டோம் என்பதை இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இந்த தொண்டர் படையே காட்டுகிறது.
இதே உத்வேகத்தோடு நீங்கள் அனைவரும் செயல்பட்டால் திமுக என்கிற அந்த தீய சக்தி கூட்டணியை தமிழ்நாட்டு மக்களின் துணையோடு நாம் வீழ்த்திவிட முடியும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக் கொண்டு, பல ஊர்களிலிருந்து வாகனங்களில் வந்திருப்பீர்கள். அனைவரும் பத்திரமாக சென்று பாதுகாப்பாக சேர வேண்டும் என்றும் உங்கள் அனைவரையும் மீண்டும் பணிவன்போடு கேட்டு, தீய சக்தி திமுகவையும் துரோக சக்தி பழனிசாமியையும் வீழ்த்தாமல் ஓய மாட்டோம் என்ற உறுதியோடு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.
நம்.